வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தாறு. இன்றைய கிழமை சனி. இந்நாளிற்கான ராசி துலாம். இந்நாளிற்கான நட்சத்திரம் சித்திரை மூன்றாம் பாதம். இன்றைய திதி சஷ்டி. இன்றைய யோகம் சூலம். இன்றைய கரணம் வணிசை. இன்றைய ராசி மீனம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். துலாம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் மேஷம், சிம்மம். சித்திரை நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: பூமுடித்தல், சீமந்தம், பெயர்ச்சூட்டல், முடிவாங்க, வித்தியாரம்பம், உபநயனம், விவாகம், குதிரை வாங்க, ஔஷ்டம் செய்ய, தேவதா பிரதிஷ்டை, கிரகப்பிரவேசம், கிணறுவெட்ட, நந்தவனம் வைக்க, ராஜதரிசனம், பட்டாபிஷேகம், ஆயுத பிரயோகம். இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தாறு. இன்றைய கிழமை சனி. சூரியன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் அவிட்டம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சித்திரை மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் மகரத்தில் இருக்கிறது மற்றும் திருவோணம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. குரு மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் அவிட்டம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் கடகத்தில் இருக்கிறது மற்றும் ஆயில்யம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் அவிட்டம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.